பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோபே மூலம் நன்கொடை வழங்க வசதி. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டு கோபே ஊடாக நன்கொடைகளை செலுத்தக்கூடிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உதவிகளை வழங்க முடியும். இந்த கோபே வசதியின் மூலம் நன்கொடை பணம் உடனடியாக நிதிக்கு வரவு வைக்கப்படுவதுடன் செயல்முறை முழுமையாக வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பது சிறப்பம்சமாகும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கோபே உடன் இணைக்கப்பட்டுள்ள இலங்கையிலுள்ள வர்த்தக வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஃபின்டெக் செயலிகள் இந்த அனர்த்த நிவாரண நிதிக்கு நிதியுதவி வழங்க முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். டிட்வா புயல் இன்னும் கடற்கரையை கடக்கவில்லை என்பதனால் வடக்கு மாகாண மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம் என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா அறிவித்துள்ளார். இன்று நண்பகல் 12:45 மணி டிட்வா புயலின் அமுக்க நிறைவு செயற்பாட்டின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இன்று மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக வடமாகாணத்தின் மேற்கு பகுதிகள், குறிப்பாக மன்னார் தீவு, மாந்தை மேற்கின் சில பகுதிகள், நானாட்டானின் சில பகுதிகள், கிளிநொச்சியின் மேற்கு பகுதிகளில் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது என கூறப்பட்டுள்ளது. மூடப்படும் சிலாபம் வைத்தியசாலை. கனமழையால் சேதமடைந்த சிலாபம் பொது மருத்துவமனை மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக மூடப்படும் என்றும் அதுவரை நோயாளிகளையும் சிலாபம் பொது மருத்துவமனைக்கு அழைத்து வரக்கூடாது என்றும் மருத்துவமனை இயக்குநர் சிறப்பு மருத்துவர் சுமித் அத்தநாயக்க தெரிவித்தார். மருத்துவமனை ஏற்கனவே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் தற்போது மருத்துவமனை 5 அடிக்கும் மேல் அதிகமான தண்ணீரால் நிரம்பியுள்ளதாகவும் மருத்துவமனை இயக்குநர் தெரிவித்தார். வெள்ளத்தில் சிக்கிய யாழ் பேருந்தில் காணாமல் போன இளைஞர் சடலமாக மீட்பு. அனுராதபுரம் புத்தளம் வீதியின் கலாவெவ வெள்ளத்தில் சிக்குண்டவர்களில் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் அவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த 28ஆம் திகதி கலாவெவ வெள்ளத்தில் சிக்குண்டு பேருந்திலிருந்து மீட்கப்பட்ட நிலையில் மீண்டும் காணாமல் போயுள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றின் யாழ்ப்பாண கிளையில் வாடிக்கையாளர் முகாமையாளராக பணிபுரியும் 36 வயதுடைய தணிகாசலம் பத்மனி கேதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு நாயாறு பாலம் உடைந்து சேதம். முல்லைத்தீவு திருகோணமலை வீதியில் உள்ள நாயாறு பிரதான பாலம் வெள்ளப்பெருக்கு காரணமாக முற்றிலும் உடைந்து போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது. இதனால் முல்லைத்தீவிலிருந்து மணலாறு, திருகோணமலை மற்றும் கோகிலாய் பகுதிகளுக்கு செல்லும் அனைத்து போக்குவரத்து நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளதாக முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. உதவிப் பொருட்களுடன் திருகோணமலைக்கு வந்தது இந்திய கப்பல். இந்திய கடற்படை கப்பல் INS Sukanya இலங்கைக்கான மேலதிக மனிதாபிமான உதவிகளுடன் திருகோணமலைக்கு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கர் தமது எக்ஸ் கணக்கில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே இந்திய அரசாங்கத்தின் சார்பாக இந்திய கடற்படை கப்பலான INS Vikrant மற்றும் INS Udayagiri ஆகியவை கடந்த 28ஆம் தேதி நிவாரணப் பொருட்களுடன் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. அத்துடன் இந்திய மீட்பு பணியாளர்களும் இலங்கையில் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.